Praise the Lord, everyone, Jesus Christ. So today's verse is going to be Psalms 118:24. This is the day the Lord has made. We will rejoice and be glad in it. So இந்த verse வந்து கானுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து அதில் வந்து சந்தோஷமாக வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க, இந்த மாதிரி வந்து அவங்க காலைல வந்து எழுந்தோடனே வந்து ஒரு சோகத்தோட ஒரு கஷ்டத்தோட எழுந்துப்பாங்க. திருப்பியும் நான் வந்து இதை பண்ணுமா, திருப்பி நான் எழுந்துச்சி வந்து ஆஃபீஸ் போகணுமா அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து எழுஞ்சிக்கும் போதே வந்து சேடாகவே வந்து எழுஞ்சிப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம வந்து காலையில் எழுஞ்சிக்கும் போது வந்து உடனே நம்ம என்ன பண்ணோம்னா காட் கிட்ட தான் ப்ரேயர் பண்ணோம். ஏசப்பா, நீங்கள் வந்து இந்த நாள் வந்து எனக்கு வந்து கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாளில் வந்து நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நான் எந்த ஒரு தப்புமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து காடுக்கு வந்து thanks சொல்லிட்டு அந்த நாளை வந்து ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு ஹெசிடேஷனுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து நடக்கும். அண்ட் then வந்து அந்த நாளில் எந்த ஒரு கெட்டதுமே நமக்கு வந்து நடக்காது. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து காட் நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு நாளுமே வந்து ஆசீர்வாதமாக இருக்கணும்னா வந்து நம்ம வந்து காடுக்கு வந்து thanks சொல்லிட்டு அந்த நாளை வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கணும். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளுமே ஏசப்பா உங்கள் மேலே வந்து சந்தோஷப்பட்டு நாங்கள் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசை வந்தீங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.